வணக்கம். வயித்துல லேசா வலி வந்தா கூட நம்மள சுத்தி இருக்கிறவங்க உடனே சொல்ற முதல் அட்வைஸ் என்ன? நேரத்துக்கு சாப்பிடு, இல்லைன்னா அல்சர் வந்துடும். இந்த ஒரு வரியை நம்ம எல்லோருமே கேட்டிருப்போம், நம்பியிருப்போம். ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிற இந்த கட்டுரை நாம இவ்ளோ நாளா நம்பிட்டு இருந்த இந்த விஷயத்த மொத்தமா தலைகீழா புரட்டி போடுது. நேரத்துக்கு சாப்பிடாதது அல்சருக்கு காரணம் இல்லைன்னு அடிச்சு சொல்லுது. நாம இன்னைக்கு இத பத்தி ஏன் ஆழமா பேச போறோம்னா, மாத்திரைகளை மட்டுமே நம்பி இல்லாம நம்ம வாழ்க்கை முறையில சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு எப்படி அல்சரை வேரோடு சரி பண்ணலாம்னு இந்த ஆதாரம் ஒரு புது வழியை காட்டுது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் நோண்டி பார்ப்போம்.
கண்டிப்பா. இப்போ இருக்கிற மெடிக்கல் உலகம் அல்சருக்கு ரெண்டு முக்கிய காரணம் சொல்லுது. ஒன்னு ஹெலிகோபாக்டர் பைலோரி, அதாவது H பைலோரிங்கிற ஒரு பாக்டீரியா.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இன்னொன்னு அளவுக்கு அதிகமா பெயின் கில்லர்ஸ் எடுக்கிறது. இதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆனா நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான கேள்வியை முன்னாடி வைக்குது. சரி, அந்த ஹெச் பைலோரி பாக்டீரியா பல பேரோட வயித்துல இருந்தாலும் ஏன் சிலருக்கு மட்டும் அல்சரை உண்டாக்குது?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்விதான்.
அது வளர்றதுக்கும் நம்ம குடலை அரிச்சு புண்ணாக்குறதுக்கும் ஏத்த ஒரு சூழலை எது உருவாக்குது? இங்கேதான் இந்த கட்டுரை ஒரு புது பாயிண்ட் சொல்லுது. சரியா செரிமானமாகாத உணவு கழிவுகள் நம்ம குடல்ல தங்கி புளிச்சு போய் ஒரு விதமான அமிலத்தன்மையை உருவாக்குது. அந்த சூழல் தான் உண்மையான வில்லன்னு இது வாதிடுது.
ஓ.
இது வழக்கமான மருத்துவ பார்வைக்கு நேர் எதிரா இருந்தாலும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓ, இங்கதான் விஷயம் சுவாரஸ்யமா மாறுது. அப்போ இந்த கட்டுரை சொல்றது என்னன்னா, பிரச்சனை வெளியில இருந்து வர்ற பாக்டீரியாவை விட நமக்குள்ள நாமளே உருவாக்கிக்கிற சூழல் தான் முக்கியம்னு சொல்லுது. இதை விளக்குறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு உவமையை யூஸ் பண்றாங்க. நம்ம வீட்டு கிச்சன் சிங்க் யோசிச்சு பாருங்க. சிங்க்ல பாத்திரம் கழுவுன மிச்சம், உணவு துணுக்குகள் எல்லாம் சேர்ந்து அடைச்சுக்கிட்டா என்ன ஆகும்?
முதல்ல தண்ணி சரியா போகாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கெட்ட வாடை வர ஆரம்பிக்கும்.
ஆமா.
அதை அப்படியே விட்டா அந்த அடைப்புல இருக்கிற கழிவுகள் புளிச்சு போய் அதுல இருந்து வர அமிலம் அந்த சிங்க் குழாயே அரிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ.
அந்த பைப் இரும்பா இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அமிலம் அரிச்சு ஓட்ட போட்டுடும்.
சரி, இந்த சிங்க் உவமை கேட்க நல்லா இருக்கு. ஆனா நம்ம குடல் ஒரு மெக்கானிக்கல் பைப் இல்லையே. அதுல எத்தனையோ என்சைம்கள், நல்ல பாக்டீரியாக்கள், ஒரு முழு ஈகோசிஸ்டமே இயங்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் இந்த கட்டுரை கணக்குல எடுத்துக்குதா?
மிக சரியான கேள்வி. இந்த கட்டுரை குடல ஒரு பைப்புன்னு சொல்லல, ஆனா அந்த அடைப்பு மற்றும் அரிப்புங்கிற தத்துவத்தை எடுத்துக்குது. நாம சாப்பிடுற குறிப்பா அளவுக்கு அதிகமான மாவுச்சத்து.
ஓ, கார்ப்ஸ்.
ஆமா. அப்புறம் சீக்கிரம் செரிக்காத புரோட்டீன், கொழுப்பு உணவுகள் சரியா செரிமானம் ஆகாம குடல்லே தேங்க ஆரம்பிக்குது.
ஓகே.
அப்படி தேங்குற கழிவுகள் அங்கே நொதிச்சு போகுது, அதாவது ஃபெர்மெண்டேஷன் ஆகுது.
புரியுது.
இந்த ப்ராசஸ்ல லாக்டிக் அமிலம் மாதிரியான அமிலங்கள் உருவாகுது. இந்த தொடர்ச்சியான அமில வெளிப்பாடு தான் குடல் சுவரோட மியூகோசல் படலம், அதாவது மியூகோசல் லைனிங்க கொஞ்சம் கொஞ்சமா சேதப்படுத்துது.
ஆ.
அந்த பாதுகாப்பு படலத்தையா?
ஆமா, அந்த பாதுகாப்பு படலம் பலவீனமாகும்போது குடல் புண், அதாவது அல்சர் உருவாகுது. ஆக பிரச்சனை சாப்பிடாம இருக்கிறது இல்ல, சாப்பிட்டதோட கழிவுகள் வெளியேறாம உள்ளேயே தங்கி விஷமா மாறுறதுதான்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா பசியே இல்லாத பொழுதும் நேரமாயிடுச்சுன்னு சொல்லி சாப்பிடுறது ஏற்கனவே அடைச்சுக்கிட்டு இருக்கிற சிங்க்ல இன்னும் குப்பையை கொட்டுற மாதிரி தான். அந்த பழைய கழிவுகளும் வெளியேறாது, புதுசா போட்டதும் சரிக்காது. ரெண்டும் சேர்ந்து இன்னும் அமிலத்தை உருவாக்கி நிலைமைய மோசமாக்கும். அப்படித்தானே?
எக்ஸாக்ட்லி, அதுதான் இதோட மைய கருத்து. பசிங்கிறது நம்ம உடம்பு இப்போ எனக்கு எரிபொருள் தேவை, நான் செரிமானம் செய்ய தயார்னு சொல்ற ஒரு சிக்னல்.
சரி.
பசியே இல்லாம சாப்பிடும்போது செரிமான உறுப்புகள் தயாரா இருக்காது. அதனால உணவு சரியா உடையாம கழிவுகளா தேங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது.
சரி, கழிவுகளை நீக்கணுங்கிறது புரியுது. ஆனா பலரும் பயப்படுற மாதிரி சாப்பிடாம இருந்தா வயித்துல இருக்கிற அமிலம் வயித்தையே அரிச்சிடாதா? டாக்டர்ஸ் கூட அதான் தானே சொல்றாங்க. இந்த ஒரு பயத்தால் தானே எல்லோரும் பசிக்கலனாலும் நேரத்துக்கு சாப்பிடுறாங்க.
இது ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனா இந்த கட்டுரை அத ஒரு வித்தியாசமான கோணத்துல பாக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம வயிறு தேவையில்லாம அமிலத்தை சுரக்காது.
அப்படியா?
ஆமா, நாம உணவு சாப்பிடும்போது அதை உடைக்கிறதுக்காகவோ அல்லது நீங்க சொன்ன மாதிரி உள்ள தேங்கி இருக்கிற கழிவுகள் புளிச்சு போறதால வர்ற அமிலத்தன்மைக்காகவோ தான் அமிலம் சுரக்குது. கழிவுகளே இல்லாத சுத்தமான குடல்ல நீங்க சாப்பிடாம இருக்கும்போது அமிலம் சுரக்க வேண்டிய அவசியமே இல்ல.
ஓ.
இத விளக்குறதுக்கு கட்டுரை இன்னொரு நல்ல ஓமைய பயன்படுத்துது. ஒரு கார் என்ஜின் தொடர்ந்து ஓடிட்டே இருக்கு. அதுல ஏதோ பிரச்சனை. அத சரி பண்ணணும்னா முதல்ல என்ன பண்ணணும்?
என்ஜினை ஆஃப் பண்ணணும். ஓடுற என்ஜினை வச்சுக்கிட்டு யாரும் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க.
அதேதான். பிறந்ததிலிருந்து ஒரு நிமிஷம் கூட நிக்காம ஓடிட்டே இருக்கிற ஒரே என்ஜின் நம்ம செரிமான மண்டலம் தான்.
ஆமா, அது உண்மைதான்.
அதுக்கு நாம ஓய்வே குடுக்கறதில்ல. அது தன்னைத்தானே சரி செஞ்சுக்க, உள்ள இருக்கிற புண்களை ஆற்றிக்க அதுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. அந்த ஓய்வு தான் உண்ணாவிரதம்னு இந்த கட்டுரை சொல்லுது.
ஒரு நிமிஷம், இங்க ஒரு முக்கியமான குழப்பம் வருது. ஒரு பக்கம் பட்னி கடந்தா அல்சர் வரும்னு சொல்றாங்க. இப்போ நீங்க உண்ணாவிரதம் இருந்தா அல்சர் குணமாகும்னு சொல்றீங்க. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? திடீர்னு சாப்பிடாம இருக்கிறது ஆபத்து இல்லையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கட்டுரை பட்டினி, அதாவது ஸ்டார்வேஷன் மற்றும் அறிவியல் சார்ந்த உண்ணாவிரதம், அதாவது சயின்டிபிக் ஃபாஸ்டிங், இது ரெண்டுக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை தெளிவா விளக்குது.
ஓகே.
ஏற்கனவே உடம்புல கழிவுகளும் நச்சுக்களும் பிட்கம் நிரம்பி இருக்கும்போது நீங்க திடீர்னு சாப்பிடாம பட்னி கிடந்தா அந்த நச்சுக்களே உடம்புக்குள்ள ரத்தத்துல கலந்து பெரிய பாதிப்பை உண்டாக்கும்.
ஐயோ.
இத விளக்குறதுக்கு கட்டுரையில ஒரு உதாரணம் சொல்றாங்க. 100 கிலோமீட்டர் வேகத்துல போற கார்ல திடீர்னு சடன் பிரேக் அடிச்சா என்ன ஆகும்? விபத்து தான் நடக்கும்.
ஆமா, வண்டி தலகுப்புற கழுந்துடும். வேகத்தை குறைச்சு மெதுவா தான் நிறுத்தணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுபோல முறையான வழிகாட்டுதலோட படிப்படியா உணவை குறைச்சு உடலை தயார்படுத்தி செய்யறது தான் அறிவியல் சார்ந்த உண்ணாவிரதம்.
சரி.
அப்படி செய்யும்போது உடம்பு தேங்கி இருக்கிற கழிவுகளை எரிச்சு சக்தியா மாத்திக்கும், குடலுக்கு ஓய்வு கிடைக்கும்.
ஓ, அப்ப புண்கள் ஆற ஆரம்பிக்கும்.
ஆமா, புண்கள் ஆற ஆரம்பிக்கும். ஆக எடுத்தோம் கவிழ்த்தோம் சாப்பிடாம இருக்கிறது ஆபத்து. ஆனா ஒரு நிபுணரோட ஆலோசனையோட உடம்ப அதுக்கு தயார்படுத்தி செய்யற உண்ணாவிரதம் ஒரு மருந்தா வேலை செய்யும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓகே, உடலுக்கு ஒரு ஓய்வு கொடுத்து சரி செய்வது ஒரு பக்கம். ஆனா நடைமுறையில பெரும்பாலானவங்க பண்றது அது இல்லையே. வலி வந்தா உடனே ஒரு மாத்திரை எடுத்து போட்டுக்கிறாங்க. அந்த அணுகுமுறையே இந்த கட்டுரை எப்படி பாக்குது? அது உடனடியா வலியை குறைக்குதே, அது தப்புன்னு சொல்லுதா?
தப்புன்னு சொல்லல, ஆனா அது முழுமையான தீர்வு இல்லைன்னு சொல்லுது. இதுக்கு கட்டுரை சொல்ற சுவரில் உள்ள விரிசல் உவமை ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
சொல்லுங்க.
உங்க வீட்டு சுவத்துல ஒரு பெரிய விரிசல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த விரிசலை சரி பண்ணாம அது கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு அது மேல ஒரு அழகான ஸ்டிக்கரை ஒட்டி மறைக்கிறீங்க. பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடக்கும்?
உள்ளுக்குள்ள அந்த விரிசல் பெருசாயிட்டே தான் போகும். ஒரு கட்டத்துல அந்த ஸ்டிக்கரையும் கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்து சுவர் இடிஞ்சு விழக்கூட வாய்ப்பு இருக்கு. ஸ்டிக்கர் வந்து பிரச்சனையை மறைக்குமே தவிர சரி பண்ணாது.
இப்ப அந்த ஸ்டிக்கர் இடத்துல அல்சருக்காக நாம எடுத்துக்கிற மாத்திரைகளை, ஆன்டாசிட்ஸ், பிபிஐஸ் இதெல்லாம் வச்சு பாருங்க. அந்த மாத்திரைகள் தற்காலிகமா அமிலத்தின் வீரியத்தை குறைக்கலாம், வலிய மறக்கடிக்கலாம். ஆனா நோயோட மூல காரணமான அந்த சுவர் விரிசல, அதாவது குடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளையும் அதை உருவாக்குற தவறான உணவு பழக்கத்தையும் சரி செய்யறதில்ல.
அப்போ நாம மாத்திரைகளை நம்பி மூல காரணத்தை கவனிக்காம விட்டுடுறோம்.
ஆமா.
ஆனா ஒரு நிமிஷம், வலி தாங்க முடியாம துடிக்கிற ஒருத்தர்கிட்ட போய் உங்க வாழ்க்கை முறையை மாத்துங்க, உண்ணாவிரதம் இருங்கன்னு சொல்றது எந்த அளவுக்கு பிராக்டிக்கல்? அந்த நேரத்துக்கு அந்த வலி நிவாரணம், அந்த ஸ்டிக்கர் தேவைதானே?
நிச்சயமா. உங்க பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. கடுமையான வலியில இருக்கும்போது உடனடி நிவாரணம் தேவைதான். அதை இந்த கட்டுரையும் மறுக்கல. ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம அந்த தற்காலிக நிவாரணத்தையே நிரந்தர தீர்வான்னு நினைச்சுக்கிறோம்.
சரிதான்.
ஒரு வழிகாட்டியோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா, முதல்ல அந்த ஸ்டிக்கரை ஒட்டி உடனடி வலிய குறைச்சு, அதே நேரத்துல அந்த விரிசல சிமெண்ட் வச்சு எப்படி நிரந்தரமா சரி பண்றதுன்னு கத்துக் கொடுக்கணும்.
அப்போ உண்மையான தீர்வுங்கிறது வெறும் மாத்திரை சீட்டை கொடுத்து அனுப்புறது இல்ல, ஒரு முழுமையான வழிகாட்டுதல்னு சொல்றீங்க.
ஆமா, கட்டுரை அதுதான் வலியுறுத்துது. ஒரு கார் ஓட்ட கத்துக்கிறவர் பக்கத்துல ஒரு டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர் உட்காந்து எப்போ கிளச் பிடிக்கணும், எப்போ பிரேக் அழுத்தணும்னு சொல்லி கொடுக்கற மாதிரி.
ஆமா.
ஒரு சுகாதார வழிகாட்டி நோயாளியோட கூடவே பயணிக்கணும். இன்னைக்கு என்ன சாப்பிட்டாங்க, எப்படி தூங்குனாங்க, அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் கண்காணிச்சு.
ஓ, ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் மாதிரி.
கரெக்ட். சின்ன சின்னதா மாற்றங்களை செய்ய உதவணும். நோய் முழுசா குணமாகற வரைக்கும் அந்த ஆதரவு தேவை. இது அல்சருக்கு மட்டும் இல்ல, சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் மாதிரி எல்லா வாழ்வியல் நோய்களுக்குமே இது பொருந்தும்னு இந்த கட்டுரை ஆணித்தரமா சொல்லுது. இது நோயை மட்டும் பார்க்கிற அணுகுமுறை இல்ல, நோயாளிய முழுமையா புரிஞ்சுக்கிற ஒரு அணுகுமுறை.
அப்போ மொத்தத்துல நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்ச இந்த ஆதாரங்களோட அடிப்படையில பார்த்தா அல்சரை நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது நேரத்தோட பிரச்சனை இல்ல, நம்ம செரிமான மண்டலத்துல தேங்குற கழிவுகளோட பிரச்சனை. நேரத்துக்கு சாப்பிடாததால அல்சர் வருங்கிற பொதுவான நம்பிக்கையை இது கேள்விக்குள்ளாக்குது. செரிக்காத கழிவுகள் தான் உண்மையான காரணங்கிறத அந்த கிச்சன் சிங்க் உவமை மூலமா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா. அதே மாதிரி முறையான உண்ணாவிரதம்ங்கிறது பட்டினி கிடக்கிறது இல்ல, அது நம்ம உடம்போட என்ஜினை நிறுத்தி பழுது பாக்குற மாதிரிங்கிறதையும், மூல காரணத்தை சரி செய்யாதுங்கிறதையும் பார்த்தோம்.
இந்த அலசல் உண்மையிலேயே ஒரு புது பார்வையை தருது. நாம வெறும் அறிகுறிகளை மட்டும் பார்த்து சிகிச்சை எடுக்கிறோமா, இல்ல நோயோட ஆணிவேர்க்கே போய் சரி பண்றோமான்னு யோசிக்க வைக்குது.
சரியா சொன்னீங்க. இந்த விவாதம் ஒரு முக்கியமான சிந்தனையா நமக்குள்ள விதைக்குது. இந்த கட்டுரை அல்சரை மையமா வச்சு பேசினாலும் இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. இன்னைக்கு நம்ம நவீன உலகத்துல அல்சர் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை உடல்நல பிரச்சனைகளுக்கு நாம உண்மையான சுவர் விரிசல்களை கவனிக்காம தற்காலிக ஸ்டிக்கர்களை ஒட்டி சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம்? இந்த ஆதாரங்கள் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு உண்மையான சுகாதார வழிகாட்டிங்கிறவர் ஒரு டாக்டரா, ஒரு டயட்டீஷியனா, இல்ல ஒரு நண்பரா எப்படிப்பட்டவரா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?